ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kovai Vadakari channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து வாழைப்பழத்தோல். இங்கே பாருங்கள், இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இது நமக்கு தேவையில்லை. இதை அந்த மாதிரி கட் பண்ணி இப்படி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மேலே இந்த காம்பு மேலே இந்த நுனி இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இது ரெண்டும் நமக்கு வந்து தேவையில்லை, சரிங்களா? இதை எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து இப்படி கட் பண்ணி போட்டுடணுங்க, இந்த மாதிரி, சரிங்களா? இப்படி நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். கட் பண்ணி போட்டுட்டோங்க. இது நல்லா வந்து வெயிலில் வந்து நல்லா காயணும். இது பாருங்கள், இது ஏற்கனவே நான் இன்னொரு தோலும் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது இதை வந்து நான் நல்லா வெயிலில் வந்து காய வச்சுக்க போகிறேன், சரிங்களா? இது வந்து இப்போ வெயிலில் காய வைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறேங்க நான். இங்கே பாருங்கள், இப்படி காய வச்சா இந்த மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? நம்ம தூக்கி தான் வீச போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுக்கு மாதிரி நல்லா காஞ்சிடணும். இந்த மாதிரி காஞ்சோன்னே நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா பவுடர் இப்படி நல்லா காஞ்சிடணுங்க. இப்படி காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் நல்லா நம்ம வந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா காயணும். இது நல்லா காஞ்சிருச்சு. இனி ஒரு நாள் காய விட்டோம்னா நாளைக்கு இதை அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிரும், சரிங்களா? இது நல்லா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னிங்கன்னா செடிக்கு நம்ம போட்டுக்கலாம். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 3 3 ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நம்ம தூக்கி வீச போகிற தோல் தாங்க இது. இதுவும் போட்டாலும் அப்படி தான் செடி வந்து எல்லா செடிக்கும் இது நீங்கள் பயன்படுத்தலாம். சூப்பராக வருது. பூவாகட்டும் காயாகட்டும் எல்லாமே நல்லா வருதுங்க, சரிங்களா? இது வந்து இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.